Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சிஎஸ்கேவோட ஃபியூச்சர் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக தலை தோனி தான் இருப்பார். இது எல்லாத்தோட முக்கியமாக நீங்கள் தமிழன் பார்த்தோன்னே உள்ள வந்துருப்பீங்க. எஸ், அதுதான் உண்மை. ஆனால் இப்போ இருக்க சுச்சுவேஷன்ஸ், அவங்க எடுக்கிற மூவ் எல்லாமே வந்து அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. நம்ம காசி விஸ்வநாதன் சார் கூட நேற்று கூட ஒரு இன்டர்வியூ வந்துருந்துச்சு. ஸோ அதில் கூட அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். நம்ம ரெண்டு நாளுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தோம், அதை தான் அவரும் சொல்லியிருந்தார். நாங்கள் வந்து எப்பவுமே தலை தோனியை வந்து ரிட்டர்ன் வாங்க சொல்ல போகிறதே கிடையாது. எத்தனை வருஷம் ஆனாலும் அவர் விளாடணும் தான் நாங்கள் ஆசைப்படுவோம். ஸோ அந்த டிசிஷன், அந்த முடிவு அவர் கையில் தான் இருக்குது. ஸோ அவர் என்ன சொல்கிறோ அதை தான் நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ ஃபியூச்சர் அப்படின்னு போகும்போது நிறைய பேருக்கு இன்னொரு விஷயம் தெரியும் நினைக்கிறேன். நம்ம தலை தோனி வந்து இந்தியா சிமெண்ட்டில் வந்து அஃபிஷியலாக வந்து அவர் ஷேர் ஹோல்டராக இருக்கார். அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, ஆனால் அதுதான் உண்மை. அது எத்தனை பர்சன்டேஜ்னு தெரில. அதே மாதிரி நம்ம சிஎஸ்கேலும் பார்த்திங்கன்னா அவருக்கான இடம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை தான் வந்து ஃபியூச்சரை முன்னிறுத்தி தான் இப்போ வந்து அவர் வந்து அதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரமே அவர் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு கூட ceo போஸ்டிங் அவர் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். எல்லாத்தையும் தாண்டி நம்ம தலை தோனி வந்து நம்ம csk டீமோட ceo இருந்தார்னா எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பார்த்துருப்பீங்க நேரம். ஸோ நல்லா இருக்குமா, நல்லா இருக்காது, இல்லைப்பா அப்படிலாம் இல்லை, அவர் வந்து கோச்சாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கோச்சாக இருந்தால் மட்டும்தான் வந்து ஃபீல்டில் இறங்கி வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ceo இருந்தால் கூட நல்லா பெஸ்ட்டு கோச். இப்போ ஃப்ளெமிங் நல்லா தான் இருக்கார். அவரோட பெஸ்ட்டு கோச் வேணுமா நான் எனக்கு தெரிஞ்சு அவர் இன்னும் எத்தனை காலத்துக்கு இருக்க போகிறாருன்னு தெரியல. ஆனால் அவர் வந்து நம்ம இந்தியன் டீம் கோச்சாக வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்காருன்றதுக்கு நம்ம காசி விஸ்வநாதன் சார் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தார். அவருக்கு வந்து அவர் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நிறைய டைம் வேணும்னு தான் சொல்லியிருக்காரு. So nine to ten months வந்து இந்தியா டீமோட ட்ராவல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருந்தாதான் இவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதுதான் உண்மையும் கூட. ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி தான் காம்பீர் வந்தால் நல்லா இருக்குமே கேட்டிருந்தோம். காம்பீர் வந்தால் நல்லா தான் இருக்கும்னு நிறைய பேர் அதுக்கும் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ நிறைய பேர் இன்னும் காம்பீரை பிலீவ் பண்ணுறீங்க. ஸோ பிளேயர்ஸ்க்கு நடுவில் இருக்க கிளாஸ்லாம் வேறு, அதையும் தாண்டி ஒரு கோச் அண்ட் பிளேயர் வரும்போது கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்க தான் செய்யும் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்தியன் டீமில் வந்து கிரேக் சேப்பல் இருக்கும்போது எப்படி நடந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் திருப்பி நடக்கக்கூடாதுன்னு நம்ம இந்தியன் மேனேஜ்மெண்ட்டும் கண்டிப்பாக முடிவெடுப்பாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி இப்போ நம்ம சிஎஸ்கேல நம்ம தலை தோனி வந்து ரிட்டன் வர்றது கன்ஃபார்ம் இருக்குன்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சிஎஸ்கேல கண்டிப்பாக தலை தோனி இருப்பார், நமக்காக கப் அடிச்சு கொடுப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்கள். ஃபியூச்சரில் நம்ம சிஎஸ்கேவுக்கு தலை தோனி வந்து சிஇஓவாக வந்தாருன்னா எப்படி இருக்குன்றதையும் நீங்கள் நினைக்கிறீங்க அதையும் கண்டிப்பாக கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்கள். எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச் ஐபிஎல்ல ரொம்ப முக்கியமான மேட்ச்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். நம்ம ஆர்ஆர் வர்சஸ் ஹைதராபாத் நடக்க போகுது. ஸோ இந்த மேட்ச் ரொம்ப பரபரப்பாக இருக்க போகிறதுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது எல்லாத்தையும் தாண்டி யார் வின் பண்ண போகிறாங்க, யார் கொல்கட்டாவை ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்றது தான் இப்போ எல்லாரோட டாக்காகவும் இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்கள். இதை விட முக்கியமாக இன்றைக்கி நடக்க போகிற மேட்ச்சுக்கு வந்து நம்ம சேப்பாக்கத்தில் வந்து டிக்கெட்ஸ்லாம் கூட ஈஸியாக கிடச்சிது. ரெண்டு நாள் முன்னாடி கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நான் ஃபஸ்ட் நம்பலை. நேற்று நிறைய பேருக்கு வந்து நம்ம லீக்கில் கிடைக்கிறத விட இப்போ வந்து ஈஸியாக டிக்கெட் கிடச்சிருக்குன்னு தான் கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ டிக்கெட் வாங்கினவங்க அதை தான் சொல்கிறாங்க. நாங்கள் சென்னை மேட்ச்சு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கினோம், ஆனால் இது கொஞ்சம் ஈஸியாக கிடச்சிருச்சு. இதுக்கு தான் ரொம்ப டஃப்பாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம், ஆனால் இது ஈஸியாக கிடச்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தால் கண்டிப்பாக அதையும் கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு நம்ம ஃபைனல் யார் யார் போக போகிறோம், அதுக்கடுத்து வேர்ல்டு கப் எப்படி நடக்க போகுது, இன்னும் நிறைய விஷயங்களோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடுபடுறது உங்கள் சண்முகம்.